ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி காலையில் ஒரு 11:30 மணிக்கு மேலே தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணினேன். அன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக எனக்கு எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டோன்னு 2 கமெண்ட்ஸுக்கும் இதில் வந்து நான் ஆன்சர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ வந்து பிடிக்கும். முடிஞ்சவங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கார்த்திகை அன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு அன்றைக்கி ஸ்கூல் லீவு தான். காலையிலேருந்து லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால லீவ் விட்டுருந்தாங்க. ஆனால் ஆன்லைன் கிளாஸ் வந்து சாதனாக்கு மட்டும் வந்து போயிட்டு இருந்தது. அவள் தான் வந்து அட்டன் பண்ணிகிட்டு இருந்தான். அப்பப்போ கரண்ட்டும் வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருந்தது. அன்றைக்கி காலையில் வந்து டிஃபன்லாம் எதுவும் வந்து பண்ணலங்க. பசங்களும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சாங்க. அவங்களும் இன்றைக்கி கொஞ்சம் காலையிலேயே சீக்கிரமாகவே வந்து கிளம்பிட்டாங்க. ப்ரெட் இருந்தது, அதை சாப்பிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க அவங்க. அதனால் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து சமையல் வேலையை வந்து முடிச்சிட்டேன். இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான பூண்டு அதிகமாக போட்டு ஒரு மிளகு குழம்பு தான் வந்து பண்ணியிருந்தேன். அது தொட்டுக்கிறதுக்கு வந்து வாழைக்காய் வறுவல். மதியம் வந்து கொஞ்சம் கடைக்கு போகிற வேலையும் வந்து இருக்குது. பூலாம் வந்து வாங்கணும், மளிகை கடைக்கு வந்து போகணும். அதனால் நான் வந்து மதியம் லஞ்சு செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னதுனால தான் நான் காலையில் வந்து நான் எதுவும் வந்து செய்யலை. அது இல்லாமல் இந்த மழையில் எழுந்திருக்கவும் வந்து முடியலைங்க. ஊருக்கு போயிட்டு வந்த டயர்டு வர எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல தான். இருந்தாலும் கார்த்திகை தீபமாக இருக்குது, இன்றைக்கி எப்படியாவது எல்லா வேலையும் வந்து முடிக்கணும், ஈவினிங் வந்து பூஜை பண்ணணுங்கிறது அதை நினச்சிக்கிட்டே தான் நான் ஏஞ்சி என்னுடைய வேலைகள் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். மணி பார்த்திங்கன்னா 12 ஆக போதும். 1 மணிக்கு வந்து போனால் போதும். சரி, இந்த 1 ஹவரில் என்னென்ன வேலைகள் வந்து என்னால் முடிக்க முடியுமோ அது முடிச்சுட்டு அவங்களுக்கு லஞ்ச் கொடுத்துட்டு கடைக்கெலாம் போயிட்டு வந்து தான் மீதி வேலைகள் வந்து பண்ண போகிறேன். எப்போதுமே எந்த ஒரு விசேஷ நாட்கள் எது வர மாதிரி இருந்தாலுமே நான் அதுக்கான வேலைகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு முதல் நாள் இல்லைன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து முடிச்சிருவேன். மெயினாக வந்து இந்த பூஜை ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணுறது, பூஜை பாத்திரங்கள் தேய்ச்சி வைக்கிறது அதுதான். அப்புறம் வந்து இந்த மாப் போடுறது, வெளியில் வராண்டா கழுவுறதெல்லாம் முதல் நாளே வந்து பண்ணிவிடுவேன். இது எல்லாமே ஒட்டுக்கா நான் இன்றைக்கி தான் வந்து பண்ணினேன். நேற்று கூட இந்த பூஜை பாத்திரங்கள்லாம் விளக்கலான்ட்டு தாங்க எடுத்து வச்சேன். கொஞ்சம் டயர்டானதுனால நான் அதை விளக்க கூட இல்லை. எப்போதுமே இதுமாரி நான் வந்து பண்ண மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் தானே அப்படின்ட்டு நானே கொஞ்சம் என்ன மனசை தேத்திக்கிறது. இன்றைக்கி கார்த்திகை தீப நாள் கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ரா வேலைகள் எல்லாமே இன்றைக்கி தான் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். பூஜை ஷெல்ஃபு டீப் க்ளீனிங்லாம் வந்து ரொம்ப பண்ணலைங்க. அந்த மே ஷெல்ஃப் மட்டும் சுவாமி படங்கள் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு அந்த ஷெல்ஃப் மட்டும் வந்து தொடச்சிட்டு சுவாமி படங்கள்லாம் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கணும். பூஜை பாத்திரங்கள் வந்து காலையில் இப்போ சமையல் பண்ணும் போதே வந்து அதையும் விளக்கி வச்சுட்டு பாத்திரமும் சரி சரி வந்து விளக்கிட்டேன். இனிமேல் வந்து வீடு ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட்டு மாவு போடணும், வெளியில் வராண்டா கழுவணும். இதுக்கிடையில் அவங்களுக்கு லஞ்சு கொடுத்துட்டு கடைக்கும் போயிட்டு வர வேலையெல்லாம் வந்து இருக்குது. இது எல்லாமே தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ரீசெண்டாக ஒரு 2 விலாகை வந்து பார்த்துட்டு நிறைய சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, உங்களுடைய சொந்த ஊர் என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. என்னுடைய சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் பக்கத்தில் காட்டுமன்னார் கோயில் இருக்கிறது வந்து சென்னையில்.
அப்புறம் நியூ சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்கீங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுடைய சொந்த வீடான்னு வந்து கேட்குறீங்க. இது நிறைய தடவை சொல்லிட்டேன், இது என்னுடைய சொந்த வீடு தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பட்ஜெட் பிளான் வந்து தொடர்ந்து வந்து கேட்டுட்ருக்கீங்க. நீங்கள் எப்படி சிக்கனமாக வந்து இருக்கிறீங்க, அதையும் வந்து ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்புறம் நேற்று விலாகில் வந்து நான் இந்த மளிகை பொருட்கள்லாம் வந்து அந்த மூட்டையிலேருந்து எடுத்து வச்சுட்டு இருந்ததை வந்து பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து மந்த்லி கிராசரி லிஸ்ட்டு வந்து போடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அது லாஸ்ட் மந்த்தும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன், அடிக்கடி ஷேர் பண்ணுறேன். ஆனால் இந்த மாதம் வந்து நான் அதை ஃபுல்லாக வந்து எடுத்து ஷேர் பண்ணல. நான் நெக்ஸ்ட் மந்த் வேணால் நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த 1 ஹவர் கேப்பில் வந்து ஹாலில் இருந்த துணியை எடுத்து வச்சுட்டு பூஜை ஷெல்ஃபில் வந்து அந்த சாமி படங்கள்லாம் எடுத்து தொடச்சிட்டு ஷெல்ஃபை வந்து லைட்டாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். வீடும் வந்து பெருக்கி தள்ளிட்டேன். நம்ம வந்து அவங்களுக்கு லஞ்சு கொடுத்துட்டு அப்புறம் வந்து கடைக்கு இந்த நேற்று மளிகை ஜாமான் வாங்கினதில் ஒரு 2-3 லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க போடவும் இல்லை. ஒரு லிஸ்ட்டுக்கு விலை அதிகமாக வந்து போட்டுட்டாங்க. நேற்று விலாகில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதையும் வந்து போய் மாற்றிட்டு வரணும். வந்ததுக்கப்புறமா தான் வந்து நான் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வெளியில் வறண்டா கழுவி விட்டுட்டு உள்ளே வந்து வீடு ஃபுல்லாக மாப் போட்டு விட்டுட்டு தொடச்சி வச்சுருக்கிற சாமி படங்களுக்கு அப்புறம் விளக்கி வச்சுருக்கிற பூஜை பாத்திரங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கணும். இந்த வேலைகள்லாம் வந்து இருக்குது. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எங்கள் ஏரியாவா என்னன்னு தெரியல. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் எந்த கடையில் வந்து நீங்கள் மளிகை பொருள் வாங்குறீங்கன்னு வந்து கேட்டிருந்தாங்க. மீனாட்சி ஸ்டோர் இந்த கடையில் தான் வந்து ஹோல்சேல் கடை. இங்கே தான் வந்து நான் எப்போதுமே மளிகை பொருட்கள் வந்து இப்போ வாங்கிட்டுருக்குறோம். ஹோல்சேல் கடையில் வாங்கும்போது ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அங்கே அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து மாற்றிட்டு அப்புறம் வந்து பூலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நேற்றுலாம் வந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துங்க. காற்றுல வந்து பார்த்திங்கன்னா இந்த மட்டெல்லாம் வந்து பாதி பாதியாக வந்து பிச்சு கீழே விழுந்து கிடந்தது. நம்ம அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணணும். அது லைட்டாக காஞ்சதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நம்ம அதெல்லாம் கையை வைக்க முடியாது. அதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்ச நேரம் நான் சொன்ன மாதிரி ரெஸ்ட் எடுத்துகிட்டு உடனே இந்த வேலைகளை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ரெஸ்ட்டுன்னு சொல்லும் போது தான் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணது ஞாபகம் வருது. நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் நீங்கள் ரெஸ்ட் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தான் வந்து எனக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு டைம் கிடைக்குதுன்னு என்னால் தோராயமாக கணக்கு பண்ணிலாம் வந்து சொல்கிறதுக்கு முடியல. இப்போ நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற வரைக்குமே அந்த காலையில் ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் கொஞ்சம் பரபரப்பாக வேலை போயிட்டு தான் இருக்கும். அப்புறம் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு நான் பிக்கப் ட்ராப் நான் தான் வந்து பண்ணுறேன். அவங்கள ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டிவி ரிலாக்ஸாக பார்த்துட்டு அப்புறம் நான் என்னோடய யூடியூப் ஒர்க் வந்து இருக்கும். ஷார்ட்ஸ் வீடியோ வந்து அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறது, லாங் வீடியோக்கு அதை எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து அதை அப்லோட் பண்ணுறதுன்னு அது கரெக்டாக எனக்கு ஒரு 3 மணி நேரம் கிட்ட ஆகிடுங்க. நான் அப்படியே ரிலாக்ஸாக டிவி பார்த்துக்கிட்டே வந்து அந்த என்னோடய இந்த யூடியூப் ஒர்க் வந்து பார்ப்பேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ஏதாவது க்ளீனிங் வேலை இருந்தால் பிளான் பண்ணியிருந்தேன்னா அதை வந்து பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா மதியம் சாப்பிட்ற வரைக்குமே ரெஸ்ட்டு தான்.
அப்புறம் திருப்பி ஒரு 2 மணி போல் வந்து ஸ்நாக்ஸ் செய்கிற வேலை இருந்ததுன்னா அப்புறம் எதனாவது ஒரு ஸ்நாக்ஸு ரெடி பண்ணி 3 மணிக்கு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போய் அவங்கள பிக்கப் பண்ணி டியூஷனில் விட்டுட்டு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு முடிஞ்சால் வந்து ஒவ்வொரு நாளைக்கு அங்கேயே வெயிட் பண்ணி இருந்து கூட அழைச்சிட்டு வருவேன். இல்லாட்டினா திருப்பி வீட்டுக்கு வந்து ஏதாவது மற்ற வேலைகள் வீட்டு வேலைகள் இருக்கும், அதெல்லாம் வந்து பார்ப்பேன். திருப்பி ஈவினிங் முடிஞ்சால் அவங்க ஒவ்வொரு நாளைக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்படி இல்லைன்னா திருப்பி நான் போய் வந்து அவங்கள டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்து அப்புறம் டீ காஃபி போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து பசங்க கூட அந்த ஹோம் ஒர்க் என்னென்ன இருக்குது அதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் நைட்டு டிஃபன் வேலைன்னு அப்படியே வந்து போயிட்டு தாங்க இருக்கும். ஒரு வாரத்தில் மேக்ஸிமம் வந்து 4 நாள் வந்து பிளான் பண்ணிப்பாங்க. 4 நாள் தொடர்ந்தும் கிடையாது, ஒன்று டு ஒரு நாள் இல்லை 2 நாளைக்கு ஒரு வாட்டியோ வந்து எதனாவது ஒரு க்ளீனிங் வேலையை வந்து நான் பிளான் பண்ணிப்பேன். சும்மானு இருக்க மாட்டேங்க, பகல் டைமில் தூங்கவும் மாட்டேன். நம்ம வீடை வந்து பார்க்க சுத்தமாக அழகாக வச்சுக்கிறதுக்கு எதாவது க்ளீனிங் வேலையும் வந்து செஞ்சிட்ருக்கிறனால நான் கரெக்டாக தோராயமாலாம் ஒரு நாளைக்கு எனக்கு இவ்வளோ நேரம் தான் ரெஸ்ட்டு எடுக்க முடியுது, இவ்வளோ நேரம் கிடைக்குதுன்னு என்னால் வந்து சொல்கிறதுக்கு முடியல. இதுக்கிடையில் வெளியில் கடைக்கு போகிறது, மார்க்கெட் போகிறது, கோயிலுக்கு போகிறது இதுவும் வந்து இருக்குது. அதனால் வந்து தோராயமாக என்னால் சொல்ல முடியல. ஆனால் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கிது. நான் சொன்ன எல்லா வேலைகளும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நானும் வந்து ஈவினிங் வந்து விளக்கேற்றுறதுக்கு ரெடி ஆயாச்சு. திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வீட்டில் வந்து நான் தீபம் ஏற்ற போகிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். கரெக்டாக 6 மணி போலெல்லாம் வந்து திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றிட்டாங்க. டிவியில் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வெளியில் தீபம் ஏற்றிட்டு இருந்தேன். சாதனா குட்டி வந்து வீடு ஃபுல்லாக ஃபுல்லாக தீபம் ஏற்றிருந்தேன். நல்ல வேளை அன்றைக்கி அந்த தீபம் ஏற்றுற கொஞ்சம் நேரம் ஒரு 1 ஹவர் வரைக்கும் கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்ததுங்க. காற்றும் அந்த அளவுக்கு இல்லாமல் இருந்தது. தீபம் ஏற்றுனது எல்லாமே வந்து நல்லா சூப்பராக வந்து நல்லா அது ஃபுல்லாக எரிஞ்சு முடிகிற வரைக்குமே வந்து நல்லா இருந்தது. காற்றும் அடிக்கலை, எந்த ஒரு தீபம் ஏற்றுனது கூட அமையவும் இல்லை. மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் வீட்லேயும் வந்து நம்ம அன்றைக்கி கிருத்திகை வரங்கிறதுனால நான் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கும் வந்து வெற்றிலை தீபமும் வந்து போட்டிருந்தேன். வீட்டில் வந்து கார்த்திகை தீபம் பூஜை நல்லா சிறப்பாக வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கும் வந்து போயிருந்தோம். கோயிலுக்கு போன வீடியோலாம் நான் பெருசாக எடுக்கலைங்க, மழை வர சமயம் வந்துருச்சு, அதனால் என்னால் வீடியோவும் எடுக்க முடியல. இன்றைக்கி இந்த vlog இதோட வந்து முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு கார்த்திகை தீப vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து பார்க்கலாம்.